நல்லது செஞ்சாலே இந்த திமுக அரசுக்கும் காவல்துறைக்கும் பிடிக்காது போல. அதாவது திருநெல்வேலியில் குண்டும் குழியுமாக இருக்கும் சாலைகளை தொடர்ந்து அந்த திருநெல்வேலி நகராட்சியுடைய மேயர் வந்து இந்த திமுக அரசுக்கு பல கோரிக்கைகள் வைத்தும் இதுவரைக்கும் அங்கே சாலைகள் போடல. அனைத்து சாலைகளும் குண்டும் குழியுமாக இருக்குது. இதை கண்டித்து குண்டும் குழியுமாக இருக்கும் சாலைகளில் மண்ணள்ளி போட்டு அதை வந்து மூடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மேயரை, அந்த துணிச்சம் துணிச்சல் மிக்க ஒரு வீர தமிழச்சி மேயரை கைது செய்ய காவல்துறை வந்திருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க.
இன்னைக்கு மழை பெய்யாததுனால இதுல குழி இருக்குன்னு தெரியுது, இல்லாட்டி தெரியாது. எவ்வளவு பெரிய மேம்பாலம் பாத்துக்கோங்க. இதுல போறவன் மரண கர்ணன்ல போன மாதிரி தான் போக வேண்டியது இருக்கு. மாநகராட்சி நிர்வாகம், ஹைவேஸ், மாவட்ட நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? மழை நேரத்துல இவ்வளவு பெரிய குழியாங்க, அது ஆயிரக்கணக்கான மக்கள் போற வழியில பாருங்க, எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் போயிட்டு இருக்காங்க. எங்கே குழி, படுகுழி. அஞ்சு வருஷம் நீங்க ஓட்டு போட்டதுடைய தண்டனைய அனுபவிக்கங்க. யோசிச்சு பாருங்க. ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கவனிக்கல, ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கவனிக்கல. இது முதன்மையான இடங்க, ரஷ் ஏரியா இல்லையா? செல்லப்பாண்டிய மேம்பாலங்கிறது ரொம்ப ரஷ் ஏரியா. ஆனா யாரு கேட்பாரட்ட அனாதையாக பாளையங்கோட்டை சட்டமன்றம் எப்படி கிடக்கு பாருங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு இதே நிலைமைதான். ஒருத்தரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, எந்த அரசாங்கமும் எதுவும் செய்ய மாட்டாங்க. என்னையால முடிஞ்சது ரெண்டு கல்லு ரெண்டு செங்கலையாவது போடுவோமேன்னு பாக்க.
சொல்லிடுறோம் மேடம். நீங்க என்ன சொல்லியிருக்கேன் எல்லாருக்கும் இன்ஸ்பெக்டர்
இல்ல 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 நீங்க இல்ல எவ்வளவு கிடக்கு, எவ்வளவு மக்கள் பாத்துட்டு போறாங்க.
இது தெரியாமலா இருக்கு, எவ்வளவு பேர் பள்ளம் கிடக்குன்னு நம்ம சொல்லிதான் செய்யணும்னு அவசியம் இல்லையே.
நீங்க உடனே அரெஸ்ட் பண்ணுனா வந்துடுறீங்க. நல்லது செய்ததுக்குமா அரெஸ்ட்? இது நல்ல ஆட்சிங்க.
வேலை வேலை வந்து
நல்லது செஞ்சு அரெஸ்ட், பள்ளத்துல விழுந்துருவானேன்னு சொல்லி, இல்ல பள்ளத்துல விழுந்துருவானேன்னு சொல்லி கள்ளப்பட்டா அரெஸ்டா?
இருக்கு, எல்லா இடத்துலயும் போட்டுட்டு வரோம்.
அப்படியா? அதுக்குமா நல்லது செஞ்சாலும் அரெஸ்டா? நல்ல ஆட்சிங்க, சரியான ஆட்சி.